Hi hello viewers, நான் உங்கள் சக்திவேல். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, maavu poochi, ashwini poochi, அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கருப்பு கலரில் எறும்பு வருது. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு கண்ட்ரோலே பண்ண முடியல. நானும் neem oil நிறைய தெளித்து பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து 3G சொல்யூஷனும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். எனக்கு கண்ட்ரோலே ஆக மாட்டேங்குது. இந்த மாதிரி பூச்சிகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குன்ட்டு கவலைப்படுற எல்லா வியூவர்ஸ்க்கும் இதெல்லாம் இல்லாமல், இந்த neem oil, இந்த 3G சொல்யூஷனில் இல்லாமல் வேறு ஒரு புது மெத்தட் நான் வந்து சொல்ல போகிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்லோ கலர் அட்டை கூட கிடையாது, வேறு ஒரு சூப்பரான ஒரு மெத்தட். இதுவும் ஒரு ஸ்ப்ரே தான். ஸோ இந்த ஸ்ப்ரே எப்படி பண்ணுறது, ஸோ இதை வந்து எப்படி கண்ட்ரோல் ஆகுது, இதோட ரிசல்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, இது எப்படி நம்ம பயன்படுத்தலான்ட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுக்க பாருங்கள். அண்ட் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் எனக்கு வந்து சொல்லுங்கள், உடனடியாக உங்களுக்கு ஆன்சர்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் புது வீடியோ அப்லோட் ஆகும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் ஆப்லேயோ இல்லை டெஸ்க்டாப்லேயோ வந்து சேரும். ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு லைவில் கூட உங்களுக்கு சொல்லியிருந்தேங்க, Eucalyptus oil கூட நீங்கள் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு. ஸோ இல்லைனா எசென்ஷியல் ஆயில்ஸ் நீங்கள் ஏதாவது கிடச்சிதுன்னா பயன்படுத்தலாம். ஸோ Eucalyptus oil வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சளி ஜுரம் அந்த மாதிரி இருந்ததுக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயில் தான். Eucalyptus ஆயிலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூக்கலிப்டஸ் இலைகள்லேருந்து வரக்கூடிய ஆயில், அந்த இலைகள்லேருந்து மேக் பண்ணக்கூடிய ஆயில் அது. ஸோ இந்த ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பவர்ஃபுல்லாக இருக்குங்க. maavu poochi கண்ட்ரோல் பண்ணுறதுலையா இருக்கட்டும், இல்லை ashwini poochi கண்ட்ரோல் பண்ணுறதுலையா இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா எறும்புகளை கண்ட்ரோல் பண்ணுறதுலையா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து இந்த Eucalyptus oil வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக நீங்கள் வந்து பயன்படுத்த முடியும். ஸோ நீங்கள் வந்து டேரெக்டாக neem oil கூடயும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 1 or 2 drops நீங்கள் சேர்த்து நீங்கள் அப்படியே நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லைனா Eucalyptus oil மட்டும் தனியாகவே பயன்படுத்தலாம். நான் தனியாகவே பயன்படுத்துகிறேன், எனக்கு அது ரிசல்ட்ஸ் வந்து சூப்பராகவே இருக்குது. அந்த ரிசல்ட்ஸும் பின்னாடி நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா எசென்ஷியல் ஆயில். எசென்ஷியல் ஆயில்னால் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பியூராக உங்களுக்கு கோல்டு ப்ரெஸ் பண்ணி வரக்கூடிய ஆயில் தாங்க. இந்த லாவெண்டர் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ashwini poochi, அதுக்கப்புறம் எறும்புகள்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, கொசு தொந்தரவு அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சின்ன சின்ன ஓட்டை போடுது, எனக்கு கொசு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது மாடியில் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே லாவெண்டர் வந்து நீங்கள் வந்து ஆயில் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இலையில ஏதாவது உங்களுக்கு வந்து சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்குது, புழுக்கள் இருக்குன்னா அது எல்லாமே லாவெண்டர் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுக்கும். ஸோ இதை வந்து எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா neem oil மாதிரி எம்எல் கணக்கிலலாம் நம்ம ஊற்றக்கூடாதுங்க, ட்ராப்ஸ் கணக்கில் தான் நம்ம ஊற்றணும். இது எம்எல் கணக்கே கிடையாது. ஸோ இது வந்து வீடியோவை கவனமாக பாருங்கள் எப்படி பயன்படுத்துறதுன்ட்டு. அண்ட் அடுத்தது ப்ரைஸிங் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா Eucalyptus oil வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சீப்பாகவே கிடைக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 60லேருந்து 90 வரைக்கும் இந்த சின்ன பாட்டிலே உங்களுக்கு கிடைக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஆன்லைனில் வாங்கணும் அப்படின்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேவண்டர் ஆயிலுமே சரி, எசென்ஷியல் ஆயிலில் வந்து பார்த்திங்கன்னா லேவண்டர் ஃப்ளேவர் மட்டும் தான் யூஸ் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. நீங்கள் பூச்சி வெரைட்டியாக வந்து பார்த்திங்கன்னா லெமன் கிராஸ் ஆயிலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், இல்லைனா ரோஸ்மேரி ஆயிலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ லேவண்டர், ரோஸ்மேரி, இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா லெமன் கிராஸ், இந்த 3 எசென்ஷியல் ஆயிலில் எது வேணால் பயன்படுத்தலாம்.
ஆனால் இது கொஞ்சம் காஸ்ட்லி, உங்களுக்கு anywhere from 200 to 300 இருக்கும் இந்த சின்ன பாட்டிலே. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ட்ராப்ஸ் கணக்கில் தான் யூஸ் பண்ணணும். ஸோ எப்படி நம்ம யூஸ் பண்ணலான்றதை காட்டுறேன். நீங்கள் நார்மலாக வந்து ஒரு நார்மல் இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து இதுக்கேற்ற தண்ணி எடுத்துக்கோங்க. அதேமாதிரி தண்ணி எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆயில் கூட மிக்ஸ் ஆகாது. அதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராப் வந்து சோப் சொல்யூஷன் வந்து இந்த தண்ணியில் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் வந்து இந்த மக்லேயே நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் ஒரு 2 ட்ராப்ஸ் நம்ம வந்து Eucalyptus oil வந்து நான் அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப அதிகமாக இல்லைங்க, 2லேருந்து 3 ட்ராப்ஸ் மேக்ஸிமம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள் போதும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்ப்ரே பாட்டிலாம் நான் எடுத்துக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் எப்பயுமே நீங்கள் புதுசாக ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறீங்க, புது ஸ்ப்ரே ட்ரை பண்ணுறீங்கன்னா ஒரு டெஸ்ட் ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற பிளான்ட்ஸ்க்கெலாம் ட்ரை பண்ணலாம். ஸோ டெஸ்ட் ஸ்ப்ரே பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பிளான்ட் எடுத்துக்கோங்க, அதில் அஃபெக்ட் ஆகிருக்கும். அந்த பிளான்ட்டில் இலைகளுக்கு முன்னே பின்னன்ட்டு எல்லா இடத்துலையும் தெளித்து விடுங்க. தெளித்து விட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு 48 ஹவர்ஸ் வெயிட் பண்ணி பாருங்கள், அது ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கரெக்டாக இருக்குது, பிளான்ட் எனக்கு வந்து பாதிப்பு இல்லை, அதிகமாக ஓவர் டோஸ் ஆகலைன்ட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எனக்கு வந்து கரெக்டாக அந்த பூச்சி மட்டும் தான் எனக்கு செத்துருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் மற்ற எல்லா பிளான்ட்ஸ்க்கும் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா சூப்பராகவே எல்லா இடத்துக்கும் ஸ்ப்ரே பண்ணியாச்சு. ஸோ நான் இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ரிசல்ட்டை வந்து நான் காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நான் ஒரு 3 டேஸ் 4 டேஸ்க்கு முன்னாடி நான் வந்து ஸ்ப்ரே பண்ண பிளான்ட் வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே maavu poochi இருந்துச்சு. இலைகள்லாம் பார்த்தாலே தெரியும், சின்ன சின்னதாக உங்களுக்கு வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்கும். maavu poochi அட்டாக் ஆயிருந்துச்சுனாலே இந்த வெள்ளை வெள்ளையாக உங்களுக்கு வந்து இந்த பச்சைக்கு மேலே உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி அஃபெக்ட் ஆனது தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா maavu poochi இருந்த தடமே இல்லை, அந்தளவுக்கு எனக்கு ஓரளவுக்கு எனக்கு சரியாக இருக்குது. இந்த அளவுக்கு எனக்கு வந்து ரிசல்ட்ஸ் வந்து எனக்கு நல்லாவே கொடுத்துருக்கு இந்த யூக்கலிப்டஸ். ஸோ யூக்கலிப்டஸ் ஆயிலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பூச்சி வெரைட்டியை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இதுவும் ஆர்கானிக்காக உங்களுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு வந்து பூச்சி வெரைட்டி தான். ஸோ இந்த பூச்சி வெரைட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி எசென்ஷியல் ஆயில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா லாவெண்டர் ஆயில், ரோஸ்மெரி ஆயில் இல்லைனா லெமன் கிராஸ் ஆயில் இதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். நான் சொன்ன மாதிரி ட்ராப்ஸ் தான், நீங்கள் வந்து எம்எல் கணக்கு கிடையாது. நீங்கள் வந்து 2லேருந்து 3 ட்ராப்ஸ் இந்த சின்ன வந்து ஸ்ப்ரே பாட்டில் லெவலுக்கு. நீங்கள் எந்த லெவல் ஆஃப் ஸ்ப்ரே பாட்டில் நீங்கள் 1.5 லிட்டர் வச்சுருந்தீங்கன்னா ஒரு 4-5 ட்ராப்ஸ் கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்றத ரிசல்ட்ஸை வந்து எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு சூப்பராக எல்லாமே கண்ட்ரோல் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் ஆல்ரெடி ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்க யூக்கலிப்டஸ் ஆயில்னா, ஸோ அதை பற்றின ரிசல்ட்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from your Sakthivel. Have a happy gardening day.